கடலூர் மாவட்டம் மே இருபத்தி இரண்டு பொயனப்பாடி ஆண்டவர் செல்லியம்மன் கோவிலில் தேர் திருவிழா நடைபெற்றது. திட்டக்குடி அருகே பொயனப்பாடி கிராமத்தில் ஆண்டவர் செல்லியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த பதினான்காம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதையடுத்து தினமும் சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் மற்றும் சுவாமி வீதியுலா நடைபெற்று வந்தது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேர் திருவிழா நேற்று மாலை நடைபெற்றது. இதையொட்டி காலையில் அம்மனுக்கு பால், பன்னீர், தேன் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் ஊரணி பொங்கல் வைத்து வழிபட்டனர். பின்னர் மாலையில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஆண்டவர் செல்லியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் தேரோட்டம் நடைபெற்றது. தேரை திமுக மாவட்ட அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டு அணி சி வே க வெங்கடேசன், ஒன்றிய பெருந்தலைவர் சுகுணா சங்கர், தொழிலாளர் நல வாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர், மதிமுக ஒன்றிய செயலாளர் சம்பத்குமார் ஆகியோர் தேரை பொதுமக்களுடன் இழுத்து தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் நிலையை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.